ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பீட்ரூட் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் வந்து 2 பீட்ரூட் எடுத்துருக்கிறேன். இது வந்து உருளைக்கிழங்கெல்லாம் சீவுறோம்ல சிப்ஸுக்காக, அதில் இந்த பீட்ரூட் சீவி எடுத்துக்கோங்க. கட் பண்ணாதீங்க, கட் பண்ணால் அவ்வளோ டேஸ்ட் இருக்காது. இந்த மாதிரி தின்னாக நம்ம சீவி எடுத்துக்கணுமா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து குக்கர் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் சூடானதுமே ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். நான் பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுக்கிறேன் சின்ன சின்னதாக. அதை போட்டு நல்லா வதக்கலாம். கருவேப்பிலை அதை கூட போட்டுக்கலாம். வெங்காயம் எல்லாம் வதங்கினதுமே தக்காளி போட்டுக்கலாம். ஒரு 2 தக்காளி போட்டுக்கலாம். இப்போ தக்காளி எல்லாம் நல்லா வதங்கியாச்சு. இப்போ இது வந்து மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் தான் இப்போ எடுத்துருக்கிறேன். கரம் மசாலா 1.5 ஸ்பூனு, மஞ்சத்தூள் கொஞ்சமாக, இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கலாம். தனியாத்தூள் ஒரு 2 ஸ்பூனு, மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கலாம். இப்போ நீங்கள் கொஞ்சமாக தண்ணி ஊற்றியும் நல்லா வதக்கலாம். மசாலாலாம் நல்லா வதங்கணும். இப்போ மசாலாலாம் நல்லா வதங்கின பிறகு நல்லா கிரேவி மாதிரி வந்த பிறகு நமக்கு இந்த பீட்ரூட்டு போட்டுக்கலாம். சீவி வச்ச பீட்ரூட் போட்டுக்கலாம். இப்போ இதையும் நல்லா ஒரு 2 நிமிஷம் வரைக்கும் நல்லா வதக்கலாம். உப்பு போட்டுக்கலாம் தேவையான அளவுக்கு. நல்லா வதக்கலாம் ஒரு 2 நிமிஷம் வரைக்கும். பீட்ரூட் வந்து கட் பண்ணி செய்கிறத விட இந்த மாதிரி நம்ம சீவிட்டு செஞ்சால் இன்னும் கூட நல்லாயிருக்கும். இப்போது நான் வந்து ஒரு 1/4 மூடி தேங்காய் அரைச்சி வச்சுக்கிறேன். நல்லா மைய அதை இது போட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு வந்து நம்ம தண்ணி அதிகமாக ஊற்றக்கூடாது. நல்லா கெட்டியாக இருக்கணும் குழம்பு சப்பாத்திக்கு. இப்போ கொத்தமல்லி தழை தூவிட்டு நம்ம குக்கர் மூடிட்டு ஒரு 2 விசில் வந்தால் போதும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் கொத்தமல்லி தழை போட்டு. குழம்பு பாருங்கள் இந்த அளவுக்கு தான் கெட்டியாக இருக்கணும். இப்போ குக்கர் மூடி போட்டுடலாம். 2 விசில் வரட்டும். இப்போ 2 விசில் வந்தாச்சு. பார்க்கலாம் ஓப்பன் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.